இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பெரும்பாலான ஆண்களுக்கு உடல் உஷ்ணம் காரணமாகவும் வேலை நிமித்தம் காரணமாகவும் சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினாலும் விந்து நீர்த்து போய் உயிரணுக்கள் இல்லாத நிலை இருக்குது. அப்பேற்பட்ட நீர்த்து போன விந்தை கெட்டிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த குறுந்தொட்டிக்கு இருக்குது. இது பேர் குறுந்தொட்டி மூலிகை. இதோடைய வேரை நம்ம லேகியத்தில் பயன்படுத்துகிறோம். குறுந்தொட்டி செடின்னு சொல்லக்கூடியது இது. இதோடைய வேரை எடுத்து காய வைத்து பொடி பண்ணி பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா நீர்த்து போன விந்து கெட்டியாகும். இதை நம்ம லேகியத்துலேயும் பயன்படுத்துகிறோம்.
இது பெரும்பாலும் மழை காலங்களில் நிறையாவே கிடைக்கும். இதை இந்த டைமில் சேகரித்து நம்ம காய வச்சு தான் நம்ம லேகியத்தில் சேர்க்குறோம். இதெல்லாம் பெரும்பாலும் யாரும் ஆண்மை மருந்துகளில் சேர்க்க மாட்டாங்க. நம்ம குறிப்பாக எந்தெந்த மருந்தெல்லாம் நல்லது பண்ணுமோ ஆண்மைக்கு அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நம்ம அந்த மாதிரி சேர்க்குறோம். அப்புறம் அதனால தான் நம்மளுடைய லேகியம் நல்ல பவராக வேலை செய்யுது. அதனால தான் நம்ம குழந்தையின்மை மருந்து 100% எல்லாருக்கும் வேலை செய்யுது. இது உடல் உஷ்ணமானவங்க இதை ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் குளிர்ச்சி அடைஞ்சு அந்த விந்தானது கெட்டியாகும். நீர்த்து போன விந்து கெட்டியாகும். இது மாதிரியான மூலிகை பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.